இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம், இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் பாதிக்கப்பட்டோருக்கான கொடுப்பனவு வங்கிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. அதிகரிக்கும் மழைவீழ்ச்சி, வவுனியா மன்னார் மக்களுக்கான அவசர அறிவிப்பு. இலங்கையில் மீண்டும் மண் சரிவு, இரவு வேளையில் தப்பியோடிய மக்கள். டிட்வா சூறாவளி, பதுளையில் ஆரம்பமான புதிய திட்டம். அரசு கூறிய பொய்யே பேரிடருக்கு காரணமாம், ஆருடம் கூறும் முன்னாள் அமைச்சர். பல அலுவலக தொடருந்துகள் இன்று முதல் மீண்டும் இயக்கப்படும். ஒன்று தசம் எட்டு மில்லியன் யூரோ அவசர நிதியுதவி வழங்கியுள்ள ஐரோப்பிய ஒன்றியம். கனடாவில் அதிகரிக்கும் ஆட்கடத்தல்கள், வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் கொடுப்பனவுகளை விரைவாக வைப்பிலிடுமாறு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார்.
வெள்ளகனத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட உலர் உணவு நிவாரண கொடுப்பனவு மற்றும் ரூபா இரண்டாயிரத்து ஐநூறு ரூபா கொடுப்பனவு தொடர்பான முன்னேற்ற நிலைமைகள் தொடர்பாக நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் பிரதேச செயலாளர்களுடன் நிகழ்நிலை ஊடாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் கலந்துரையாடியுள்ளார். இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர், யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு ஒரே சீரான நடைமுறைகளை பின்பற்றி வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவு மேற்கொள்ளப்பட வேண்டும். வர்த்தமானி அறிவித்தலில் பிரகாரம் பேரிடரால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் யாழ்ப்பாண மாவட்டமும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் சுற்றறிக்கைகள் மற்றும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கைகள் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து எட்டு என்பவற்றின் பிரகாரம் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு போதுமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் பிரகாரம் கொடுப்பனவினை வழங்கல் குறித்த கடிதங்கள் மற்றும் சுற்றறிக்கைக்கு அமைய கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலம் உரிய படிவத்தினை நிரப்பி பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவை வழங்குவதற்கு கிராம மட்ட அலுவலர்களோ பிரதேச செயலாளர்களோ கால நீடிப்பினை மேற்கொள்ள வேண்டியதில்லை. வீட்டு உரிமை இல்லாதவர்களுக்கு தற்போது வசிக்கும் பிரிவுக்குரிய குடும்ப பதிவு அட்டை இல்லாதவர்களுக்கும் கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் பொருத்தமான உறுதிப்படுத்தல் கொடுப்பனவு வழங்கலாம். வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் கொடுப்பனவு மற்றும் உலர் உணவு வழங்குதல் தெரிவு செய்யப்பட்டவர்களின் முதலாம் கட்ட பெயர் பட்டியலை நாளை முதல் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தகுதியானவர்களின் பட்டியல்களை காட்சிப்படுத்திய பின்னர் காலதாமதமின்றி உரிய வங்கிக் கணக்குக்கு விரைவாக வைப்பிலிட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அத்தோடு ஒவ்வொரு பிரதேச செயலக ரீதியாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளை கேட்டறிந்து உரிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இக்கலந்துரையாடலில் நேரடியாக மேலதிக அரசாங்க அதிபர் சிவகரன், மேலதிக அரசாங்க அதிபர், திட்டமிடல் பணிப்பாளர், உதவி மாவட்ட செயலாளர், அனர்த்த முகாமைத்துவ பிரதிப்பணிப்பாளர், அனர்த்த நிவாரண சேவைகள் மாவட்ட இணைப்பாளர், மாவட்ட செயலாளர் உத்தியோகஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பரங்கியாறு பாலியாறு வெள்ளம் தொடர்பான முன்னெச்சரிக்கை ஒன்றை மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு விடுத்துள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக வவுனியா மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் பேராறு குளத்தின் பாதுகாப்பு கருதி வான்கதவு ஒன்று நேற்றைய தினம் திறக்கப்பட்டுள்ளது.
இதனால் மன்னார் மாவட்ட மாந்தை மேற்கு பிரதேசத்தினூடாக செல்லும் பரங்கியாறு, சிப்பியாறு மற்றும் பாலியாறு ஆகியவற்றின் நீர்மட்டம் குறித்த அளவு உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே ஆற்றின் தாழ்நில பிரதேசங்களான சீது, விநாயகர், கூர்ப்பு, தேவன்பீட்டி, ஆத்திமோட்டை, அந்தோணியார்புரம், பாலி ஆறு ஆகிய பகுதிகளில் வாழும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்கவும், கால்நடை மேய்ப்பாளர்களும் வெள்ள அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பு பெறும் வகையில் உங்கள் கால்நடைகளை பராமரிக்கவும், தொடர்ச்சியாக வழங்கப்படும் முன்னெச்சரிக்கைகளை கவனித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கோரிக்கை விடுத்துள்ளது. வவுனியா வடக்கு பகுதியில் தற்பொழுது மிக அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இன்றிரவு மேலும் பலத்த மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதனால் குருவிச்சை ஆற்று பகுதியில் வெள்ளம் உருவாகும் அபாயம் நிலவுகின்றது. எனவே பண்டாரவன்னி பகுதியில் வசிக்கும் மக்கள் நிலைமையை கவனமாக கண்காணிக்க வேண்டும். வெள்ள அபாய மட்டத்துக்கு உயர்ந்தால் தயவு செய்து உடனடியாக கருவேலன் கண்டல் பாடசாலைக்கு பாதுகாப்பாக இடம்பெயருங்கள் என முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட திக்வா சூறாவளி காரணமாக மலையகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
மலையகத்தில் அதிகளவான உயிர் சேதத்தை ஏற்படுத்திய மண் சரிவு காரணமாக மக்கள் அச்சத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் பதுளையில் நேற்றிரவு மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டமையால் அப்பகுதி மக்கள் பாதுகாப்பு தேடி தப்பிச் சென்றுள்ளனர். எகரிய மீகொல்ல மேல் பகுதியில் இன்று அதிகாலை பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த பகுதி மக்கள் அதிகாலை நான்கு மணியளவில் விளையாட்டு மைதானத்தில் ஒன்று கூடியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
டிக்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நீர்ப்பாசன அமைப்புகளை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் நோக்குடன் பதுளை மாவட்டத்தில் இன்று இருவார கால சீரமைப்பு திட்டம் ஆரம்பமானது.
எதிர்வரும் பெரும்போக பயிற்சிகை காலத்துக்கு முன்னர் நீர்வளங்கள் கட்டமைப்பு முழுமையாக செயல்படுவதை உறுதி செய்யும் வகையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் அளித்த தகவலின்படி சூறாவளியின் போது மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் குளங்கள், கால்வாய்கள், அணைக்கட்டுகள் மற்றும் அணைக்கட்டுகள் உள்ளிட்ட ஆயிரத்து இருபது நீர்ப்பாசன கட்டமைப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் நேற்று முதல் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறும் இந்த சீரமைப்பு முயற்சி ஐம்பது பிரதான வேலை தளங்களை உள்ளடக்கவுள்ளது. இந்த பாரியளவிலான சீரமைப்பு பணி ஒரு கூட்டு தன்னார்வ நடவடிக்கையாக முன்னெடுக்கப்படுகின்றது. இதில் இலங்கை இராணுவம், இலங்கை விமானப்படை, விசேட அதிரடிப்படை மற்றும் சிவில் பாதுகாப்பு திணைக்களம் உள்ளிட்ட பாதுகாப்பு படைகளின் பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
அரசாங்கம் கூறிய பொய்களால் தான் நிலம் விரிசல் அடைந்து பேரிடர் ஏற்பட்டதாக தான் நம்புவதாக முன்னாள் அமைச்சர் தலதா அத்துக்கோரல தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் தன்னிச்சையாக பொய்களை சொல்லி மக்களை தவறாக வழிநடத்துகின்றது. இது என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. அரசாங்கம் கூறிய பொய்களால் நான் நிலவிரிசல் அடைந்து பேரிடர் ஏற்பட்டதாக தான் நம்புகின்றேன். பொய்கள் குறுகிய காலம் மட்டுமே என்று குறிப்பிட்டுள்ளார். தேசிய அரசாங்கத்தின் போது எடுக்கப்பட்ட அமைச்சரவை முடிவு தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக தான் லஞ்ச ஊழல் குறித்து விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
புச்சோமுவ பகுதியில் அவசர பழுப்பார்ப்பு பணிகள் முடித்ததைத் தொடர்ந்து பிரதான பாதையில் பல அலுவலக தொடருந்துகள் இன்று முதல் மீண்டும் இயக்கப்படும் என்று தொடருந்துகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அம்பேபுச மற்றும் அளவு ஆகிய இடங்களுக்கு இடையே அமைந்துள்ள புஜோமுவ தொடருந்து நிலையத்துக்கு அருகில் மகா ஓயா நதியின் நிரம்பி வழிந்ததால் தொடருந்து பாதை சேதமடைந்திருந்தது. இந்த சம்பவத்தால் தண்டவாளத்தின் அடியில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து அடி ஆழத்தில் ஒரு பள்ளம் ஏற்பட்டு பிரதான வடக்கு மற்றும் கிழக்கு பாதைகளில் தொடருந்து நடவடிக்கைகளை அதிகாரிகள் நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதன் விளைவாக பல நாட்களுக்கு கொழும்பு கோட்டை அம்பேபுச பிரிவில் சேவை மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. திணைக்களத்தின் கூற்றுப்படி இலங்கை இராணுவத்தின் தன்னார்வ குழுக்கள் மற்றும் பணியாளர்கள் நேற்று தண்டவாளத்தின் குப்பைகளை அகற்றி சேதமடைந்த பகுதியை மீட்டெடுக்க இணைந்து பணியாற்றியுள்ளனர். இந்த நிலையில் பழுதுபார்ப்பு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் ரம்புகண, பெல்கஹவெல்ல மற்றும் குருநாகலிலிருந்து அலுவலக தொடருந்துகளை வழக்கம் போல் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட கடும் மண் சரிவு மற்றும் வெள்ள பேரழிவுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்று தசம் எட்டு மில்லியன் யூரோ அவசர நிதியுதவியை விடுத்துள்ளது.
மிகவும் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசிய நிவாரணங்களை வழங்குவதற்காக இந்த நிதி பயன்படுத்தப்பட உள்ளதோடு இதில் ஐந்து லட்சம் யூரோ சர்வதேச செஞ்சிலுவை மற்றும் செம்புரை சங்கங்களின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நின்று அவர்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப உதவுவதாக ஐரோப்பிய ஒன்றிய ஆணையாளர் ஹாட்சா லஹ்பிப் தெரிவித்துள்ளார். இந்த நிதியுதவிக்கு மேலதிகமாக ஜெர்மனியில் நான்காயிரத்து அறுநூறு தங்குமிட பொருட்களையும் பிரான்ஸ் மூவாயிரத்து நானூறு பொருட்களையும் வழங்கியுள்ளதாகவும் அதேவேளை இத்தாலி பொறியியல் நிபுணர்கள் குழுவை அனுப்பியுள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கோப்பர்னிக்கஸ் அவசரகால செய்மதி சேவை மூலம் இதுவரை முப்பது வரைபடங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்துக்கான மொத்த மனிதாபிமான உதவி எண்பத்தி ஏழு மில்லியன் யூரோ எட்டியுள்ளதாக ஐரோப்பிய ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கனடாவில் ஆட்கடத்தல் அதிகரித்து வருவதாக கனேடிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை கனடாவில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மனித கடத்தல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. குறித்து அடையாளம் காணப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் சிறுமிகள் என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஆட்கடத்தல்காரர்களில் சிக்கிக்கொண்டு அவர்களால் கட்டுப்படுத்தப்படுவதால் பாதிக்கப்பட்டவர்கள் தப்புவது கடினமாகிவிடுகின்றது. இந்த நிலையில் கனடாவில் ஆட்கடத்தல் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக ஒன்றாரியாவில் உள்ள நகரங்களில்தான் அதிக அளவில் ஆட்கடத்தல் நடைபெறுகின்றது என கனடா புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட கனடாவில் நபர் கடத்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற ஜூரிஸ்டாட் என்ற அறிக்கையின்படி இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை காவல்துறையினரால் பதிவான மனித கடத்தல் சம்பவங்களுக்கு போக்குகள் மற்றும் பண்புகள் ஆராயப்பட்டுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் பாதிக்கப்பட்டோருக்கான கொடுப்பனவு வங்கிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. அதிகரிக்கும் மழைவீழ்ச்சி வவுனியா மன்னார் மக்களுக்கான அவசர அறிவிப்பு. இலங்கையில் மீண்டும் மண் சரிவு, இரவு வேளையில் தப்பியோடிய மக்கள். டிட்வா சூறாவளி பதுளையில் ஆரம்பமான புதிய திட்டம். அரசு கூறிய பொய்யே பேரிடருக்கு காரணமாம் ஆருடம் கூறும் முன்னாள் அமைச்சர். பல அலுவலக தொடருந்துகள் இன்று முதல் மீண்டும் இயக்கப்படும். ஒன்று தசம் எட்டு மில்லியன் யூரோ அவசர நிதியுதவி வழங்கியுள்ள ஐரோப்பிய ஒன்றியம். கனடாவில் அதிகரிக்கும் ஆட்கடத்தல்கள் வெளியான அதிர்ச்சி தகவல்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது ஜோஷி பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.